மிகுந்த நன்றி ஐயா. அடுத்தபடியாக மரியாதைக்குரிய நமது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ரவீந்திரன் அவர்கள் கருத்துரையாற்றுவார். அண்ணா ஒரு 2 நிமிஷம் மட்டும்.
ஒன்றிய பாஜகவினுடைய அரசாங்கம் இந்தியாவிலே RSS அகண்ட பாரதம் என்கிற கோட்பாட்டை அமுல்படுத்துவதனுடைய பகுதியாகத்தான் விக்சித் பாரத் என்கிற பெயரை இங்கே முன்மொழிந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவிலே அமுலிலே இருந்த திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் இடதுசாரி கட்சிகளின் ஆதரவோடு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய UPA அரசாங்கத்திலே கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தை ரத்து செய்துவிட்டு இப்போது விக்சித் பாரத் என்கிற பெயரில் RSS இந்துத்துவா அரசியல் சித்தாந்தத்தை அரங்கேற்றுவதற்கு முயற்சித்து வருகிறார்கள். மகாத்மா காந்தியினுடைய பெயரை திட்டத்தின் பெயரிலே இருந்து நீக்கி இருக்கிறார்கள். நோக்கம் என்ன? இந்த தேசத்திலே மத நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராடியவர் மகாத்மா காந்தி. இந்த நாட்டிலே கிராமப்புறத்திலே வறுமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று போராடியவர் மகாத்மா காந்தி. என் தேசத்துடைய மக்களினுடைய வாழ்வியல் மேலே வர வேண்டும் என்று குரல் எழுப்பியவர் காந்தி. 1948 காந்தியை சுட்டுக் கொன்றார்கள் இந்துத்துவவாதிகள், RSS சார்ந்தவர்கள். இன்றைக்கு MN Rekha பெயரிலே ஊரக வேலை திட்டத்தின் அந்த திட்டத்திற்கான கட்டமைப்பில் காந்தியின் பெயர் இருந்ததில் மீண்டும் ஒரு முறை பாஜக RSS 75 ஆண்டுகளுக்கு பிறகு மகாத்மா காந்தியை மீண்டும் ஒரு முறை கொலை செய்திருக்கிறார்கள். ஆகவே வகுப்புவாதிகளினுடைய கோட்பாட்டை கிராமப்புறத்தில் நோக்கி நகர்ப்புறத்தில் இருக்கிற பணம், மக்கள் வரி பணம் ஒரு ஆண்டுக்கு 1,00,000 கோடி கிராமப்புறத்துக்கு வருவதற்கான வாகனமாக இருந்த MNREGA திட்டத்தை அளித்திருக்கிறார்கள். அது திட்டம், இது ஸ்கீம். விருப்பத்தின் அடிப்படையில் தான் வேலை வழங்கப்படும், கட்டாயம் இல்லை. காலப்போக்கிலே முற்றாக துணை தருகிற ஏற்பாடு. மாநிலங்கள் 40% தர வேண்டுமாம், 25ஐ 40 ஆக்கிவிட்டார்கள். மாநிலங்களின் மீது சுமை ஏற்றப்படுகிறது. கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கோட்பாட்டை நாசப்படுத்துகிறார்கள். பாஜக அரசு கார்ப்பரேட் ஆதரவு பொருளாதார கொள்கையை கடைபிடிக்கிறது. மின்சார சட்டத்தை கொண்டு வந்து 23 லட்சம் பம்பு செட்டுகளுக்கு விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டிலே இலவச மின்சாரத்தை 30 ஆண்டு காலம் திமுக அரசு கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு வரைக்கும் அமுலிலே இருக்கிறது. இப்போ மின்சார சட்டத்தின் மூலம் 23 லட்சம் விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தை பறிக்கப் போகிறார்கள். ஒரே நோக்கம், BJPயை மத்தியிலே அதிகாரத்திலே இருந்து அப்புறப்படுத்தி இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கு தமிழகம் குரல் எழுப்ப வேண்டும், தமிழகம் குரல் எழுப்ப வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.